ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வியூவர் வந்து ஒருத்தர் கேட்டிருக்காரு, bro your videos are very impressive and helpful for me, please suggest me to any bloodpurifiersyrup in affordable price அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஸோ அதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ அவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, குறைந்த விலையில எதுவும் சிரப் இருக்கா பிளட்டை வந்து பியூரிஃபை பண்ணுறதுக்கு, ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ அவருக்கு மட்டும் இல்லை, உங்கள் எல்லாத்துக்குமே இன்றைய காலகட்டத்தில் ரத்தம் வந்து சுத்தமாகணும் அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய உணவுகளை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க. இது வந்து எல்லாமே வந்து குறைந்த விலை உணவுகள் தான், எல்லோருக்கும் எளிமையாக கிடைக்கக்கூடிய உணவுகள் தான். இதை எப்படியெல்லாம் சாப்பிடலாம், என்ன வகையில் எடுத்துக்கலாம் அப்படின்றத நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணிட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க, அது என்னென்ன உணவுகள் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் திரிபலா சூரணம். இது வந்து பவுடர் டைப்பில் இருக்கும். உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்காய் இதோட காம்பினேஷன் தான் வந்து இந்த திரிபலா சூரணம். ஸோ இதுதான் வந்து அதிக அளவில் சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தக்கூடியது. எல்லோரும் திரிபலா சூரணம் வந்து சாப்பிடலாம். ரத்தத்தை சுத்தப்படுத்துகிற இந்த முக்கிய பங்கு வகிக்கிற இந்த திரிபலா சூரணம் எப்படி சாப்பிட்றோம், என்னென்ன அளவுகள் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பெரிய மெயின் வீடியோ கூட போட்டிருக்கேன் சில வருடத்துக்கு முன்னாடி. கீழே லிங்க்ல வந்து ஆட் பண்ணுறேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததா அருகம்புல் பொடி, கீழா நெல்லி பொடி. அதாவது இது பவுடர்ஸாக உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பவுடராக எப்பயுமே வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாற்றி மாற்றி ஒரு ஒரு ஸ்பூனோ இல்லை ஆஃப் ஸ்பூனோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சுடு தண்ணீரில் கலந்து நீங்கள் வந்து காலையில் குடிச்சிட்டு வரலாம். வெறும் வயிற்றுலையும் குடிக்கலாம், சாப்பிட்டு 1 hour கழிச்சும் நீங்கள் வந்து குடிக்கலாம். அதே மாதிரி ஜூஸ் வகைகள்னு எடுத்துக்கிட்டோம்னா நெல்லிக்காய் ஜூஸ், நெல்லிக்காயை விட ஒரு சிறந்த மருந்து கிடையவே கிடையாது. அடுத்ததா பீட்ரூட் ஜூஸ். பீட்ரூட் ஜூஸாக எடுக்க முடியறவங்க பீட்ரூட் ஜூஸ் எடுங்க. அப்படி இல்லைன்னா பீட்ரூட்டை பொரியலாக பண்ணி டெய்லி வந்து நீங்கள் சாப்பிட்டு வரலாம். அடுத்ததா மாதுளை ஜூஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மாதுளை பழமாவும் சாப்பிடலாம். அடுத்ததா செம்பருத்தி டீ வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். செம்பருத்தி இதழ்களை போட்டு கொதிச்சு காய வச்சு நம்ம பருகக்கூடிய டீ. இதில் சீரகம், மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்க்கிறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் எதெல்லாம் சேர்க்க முடியுமோ அதிலெல்லாம் மஞ்சள் தூள் சேர்த்து சாப்பிடுங்க. ரத்தத்தை சுத்தப்படுத்துகிற மிக முக்கிய பங்கு மஞ்சளுக்கு உண்டு. ஸோ அதனால மறக்காம வந்து சேர்த்துக்கோங்க. எல்லா உணவுகள்லையுமே சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி இஞ்சியும் வந்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி பூண்டு, வெள்ளை பூண்டு இருக்கு இல்லையா, ஒரு 4-5 பல்லு தோலை உரிச்சிட்டு நெய்யில போட்டு லைட்டாக வதக்கி காலையில வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. இதயத்துக்கும் ரத்தத்துக்கும் ஆரோக்கியம் தரக்கூடிய மிகச்சிறந்த உணவு இந்த பூண்டு தான். நம்ம ஆயுளை அதிகரிக்கிறதுக்கு கூட உங்களுக்கு உதவும். அதோட மெயின் விஷயம் ரத்தத்தை சுத்தப்படுத்துறதான். ஸோ அதை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. அடுத்ததாக வந்து மாதம் ஒரு முறை அகத்தி. இந்த அகத்திக்கீரையை அடிக்கடி நம்ம சாப்பிடக்கூடாது. மாதத்துக்கு ஒரு தடவை வதக்கி அல்லது பொரியலாக நீங்கள் நல்லா மென்று சாப்பிட்லாம். அகத்தியில் இருக்கக்கூடிய தீயை, அதாவது தீமையை அகற்றக்கூடியது தான் அகத்தியோட வேலை. ஸோ அகத்தியை மாதம் ஒரு முறை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த 10 உணவுகளை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே ரத்தம் சுத்தமடைகிறதுக்கு உங்களுக்கு உதவும். ரத்தத்தில் இருக்க எல்லா விதமான நச்சு பொருளும் உங்களுக்கு அழியும். இதில் உங்களால் என்னென்னலாம் ஃபாலோ பண்ண முடியுதோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். 6 மந்த்ஸ் கழித்து உங்களுடைய ஹெல்த் இம்ப்ரூவ் ஆயிருக்கிறது உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கணும், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும் அப்படின்னா சேனலை Subscribe பண்ணிட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கூடயே பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது போக வேற எதுவும் தகவல் உங்களுக்கு வேணும், டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலமாக என் கூட ஷேர் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு உடல்நல தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.